திவி தியாவிடம் ஆதி அவளை கேட்டதாக சொல்ல ஆதியை தேடி சென்றாள். ஏற்கனவே இந்த நிலா தான் என் நிலாவா இருக்குமோ? கடவுளே, அப்படி மட்டும் இருக்கக்கூடாது. அப்புறம் இது குண்டு தக்காளிக்கு மட்டும் தெரிஞ்சா நான் அவ்வளோதான். அந்த தியாகி எங்களை சேர்த்து வைக்கிறேன்னு கிளம்பிடுவா. ஆனா நான் தானே நிலாவை பத்தி அவகிட்ட சொன்னேன். அவளை திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் மேலதான் எல்லா தப்பும். ஏ ஆதி, அவ மேல இருக்க லவ்வை இப்போதான் நீ புரிஞ்சுக்கணுமா என தனக்குள்ளே ஒரு பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தவனை கலைத்தது தியாவின் குரல். ஆதி சார், நீங்க என்ன தேடினீங்களா? எதுக்கு என தியா கேட்க, அது அது வந்து என்னாச்சு சார்? நீ கூடலூரா? ஆமா சார். ஓ, அங்க எங்க என கேட்டுவிட்டு மனதில் அவள் மட்டும் என் நிலாவாக இருக்கக்கூடாது என வேண்டிக் கொண்டிருந்தான். அந்த ஸ்கூல் கிட்ட சார். அதை கேட்டு அதிர்ந்தவன், நிஜமாவா? நான் நம்ப மாட்டேன்பா என கூறம், அப்படியா? நான் என் ஸ்கூல் குரூப் போட்டோ வச்சிருக்கேன், அதை காட்டுறேன், அப்புறம் நம்புங்க என்றவள் அந்த போட்டோவை காட்டினாள். அவன் எதிர்பார்த்ததும் அதுவே. அவன் நிலாவை சிறு வயதில் பார்த்ததோடு சரி, இப்போது அவள் எப்படி இருப்பாள் என தெரியாது. ஒருவேளை அவள் இந்த நிலாவின் வகுப்பிலே படித்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என நினைத்தவன் வாங்கி பார்த்தான். அவனது எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. அந்த போட்டோவில் ஆசிரியரின் அருகில் இரட்டை ஜடை போட்டுக்கொண்டு தன் அனைத்து பற்களும் தெரியும்படி அழகாக க்ளோஸ்அப் விளம்பரத்திற்கு போஸ் கொடுப்பது போல் நின்றிருந்தாள் ஆதியின் நிலா. இது என அவன் நிலாவை கை காட்டம், சார் அது நான் இல்லை, அதற்கு மேல் நின்றிருக்கும் பெண்ணை காட்டி இதுதான் நான். இது நாம் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது எடுத்தது. அதற்கு பிறகு நான் வேறு பள்ளிக்கு சென்று விட்டேன் என தியா கூறம், ஓ. அவள் கூறியது எதையும் அவன் காதில் வாங்கவில்லை. நிலாவை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தான். நிலா, நீ இப்போ எப்படி இருப்ப? எங்க இருந்தாலும் நீ ஹாப்பியா இருக்கணும். உன்ன மாதிரியே இப்போ ஒரு குட்டி பாப்பா என்ன பார்த்துக்கிறா தெரியுமா? நீ எப்படி என்கிட்ட பேசாமலே எனக்காக எல்லாம் பண்ணுவியோ அப்படிதான். பட் இவ கொஞ்சம் வாய் என மனதில் புலம்பியவன் மித்ராவை நினைத்து சிரித்தான். ஆதியின் முக பாவனைகளையே பார்த்து கொண்டிருந்தாள் தியா. சார் என இதுவரை பல முறை அழைத்து விட்டாள். ஆ என்றவன் என்ன என கேட்டும், இவ என நிலாவின் போட்டோவை காட்ட, அவ மித்ரா சரவணன் என்னோட எதிரி என்றவள் ஆதியை பார்க்க, பத்து வயசுலேயே எதிரியா என்பதைப் போல் அவளை பார்த்தான். பின்ன என்ன சார், எனக்கு பிடிச்சது எல்லாமே அவளே எடுத்துப்பா. நான் வாங்கிட்டு இருந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் அவ வந்ததும் அவ எடுக்க ஆரம்பிச்சிட்டா.
அப்புறம் என் ஃபேவரட் மிஸ்ஸுக்கு அவ ஃபேவரட் ஸ்டூடெண்ட் ஆயிட்டா. என் பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட அவ பெஸ்ட் ஃப்ரெண்டு என அவள் கோபமாக கூறி வருத்தத்தில் முடிக்கும். இதுல என்ன இருக்கு? அவளை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஹாஹா, அதை நான் அப்போ புரிஞ்சிக்கல, இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் என்றவள், நீங்க ஏன் மித்ராவை பத்தி கேட்டீங்க? மித்ரா சரவணன் என்றா கூறினாய்? ஆமா சார். இதற்கு முன் இந்த பெயரை அவன் பார்த்தது போல ஞாபகம். எங்கே என அவன் யோசித்துக் கொண்டிருக்கும், சார் இதுல ஒரு கையெழுத்து வேண்டும் என ஆதியின் முன் நின்றாள் ஒரு மாணவி. ம் தாங்க என்றவன் வாங்கி கையெழுத்து போடும்போதுதான் ஞாபகம் வந்தது. எம்பிஏ அப்ளிகேஷன் போட வந்த பொழுது அவளும் முகியும் போட்ட சண்டையை பற்றி. நான் மித்ரா சரவணன், மித்ரா ஆதி இல்லை என கல்லூரியே அதிரும்படி மித்ரா கத்திக் கொண்டிருந்தாள். அது காமு, இப்போ காபி என முகி கூறினான். மித்ரா அவனை முறைக்கம், காமு காபி அப்படின்னா என சோனி கேட்க, எப்படி இருந்தாலும் கேவலமா ஏதாவது தான் சொல்லுவீங்க, ப்ளீஸ் அவங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி சொல்லுங்க என மித்ரா கையெடுத்து கூற, அவளை பார்த்து முறைத்தவன் கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் என கூறி பல்லை காட்டம், உன்னையெல்லாம் என பற்களை கடித்தவள் அவன் தலையில் கொட்டினாள். அவர்களை பார்த்து சிரித்தவன், இன்னும் ரெண்டு போடுங்கக்கா என கூற, தங்கச்சியா இல்ல கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா? முகி முகத்தை பாவமாக வைத்து கொள்ள, ஈ நானே, அது நானே, உன் அன்பு தொங்கச்சியும் நானே, அடிக்க சாரி சாரி கொட்ட சொன்னதும் நானே. சோனிகா ஒரு ஃப்ளோல அடிங்கன்னு சொல்லிட்டேன், எனக்காக ரெண்டு அடி போடுங்களேன். கண்டிப்பா என்றவள் அடிக்க கை ஓங்க, கொலகாரிங்களா போங்கடி, நான் என் நண்பன் கிட்ட போறேன். போ போ, அவனும் உன்னை அடிக்கதான் வெயிட்டிங் என கூறி சிரித்தனர். டேய் மச்சான் என முகி கத்திக்கொண்டு அவனிடம் செல்லும், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அட்மிஷன் போட வந்தீங்களா இல்ல விளையாடவா? ஆடிட்டே தான் இருக்கீங்க என்றவன் முகியை பார்த்து முறைத்தான். என்னடா ஆள் ஆளுக்கு பார்த்து முறைக்கிறீங்க, நானே பாவம் என சோகமாக முகத்தை வைத்துக் கொள்ள, சீ கேவலமா நடிக்காத, அவங்களுக்கு என்னவா, எப்போதான் கிளம்புறோம்? டே அவனே மித்ரா ஆதின்னு கொடுத்துட்டேன், அதுக்கு தான் அடி வாங்கிட்டு வந்தேன், மித்ரா சரவணனாம் என கூறிவிட்டு அவன் செல்ல, சீக்கிரம் வாங்கடா என்றவன் மறுபடியும் கேண்டி கிரஷ் கேமை தொடர்ந்தான். இந்த கேம் கூட மித்ரா விளையாடுவதை பார்த்து ஆவல் எழுந்து விளையாட ஆரம்பித்ததுதான். அப்போ மித்ரா சரவணன் என் மித்ராவா? அப்போ நிலா என் மித்ராவா என நினைத்தவன் உடனே அதை உறுதி செய்ய நினைத்தவன் தன் அன்னைக்கு கால் செய்தான். அம்மா, சொல்லுப்பா, என்ன இந்த நேரத்துல ஏதாவது பிரச்சனையா? இல்லம்மா. அப்புறம் மித்ரா எங்க? அவ நல்லா இருக்கா தானே? ம், பத்து மாசம் என்ன சுமந்து எடுத்த பையனை மறந்துடு என அவன் கூறம் சிரித்தவர், சரி சரி என்ன விஷயம் சொல்லு என கேட்க, மித்ராவோட சொந்த ஊரு எது என திக்கி திணறி ஒரு வழியாக கேட்டு முடிக்கும், உனக்கு இப்போதான் கேட்க தோணுச்சா? இதை நீ எப்போவோ கேட்பன்னு நினைச்சேன். கூடலூர். அவ அப்பா பேரு சரவணன், அம்மா ஜானகி, அவ மித்ரா, அதாவது உன்னோட நிலா என கூறம், அப்படியாம்மா என கத்தம் ஷாக்க கோர ஷாக்க கோர என கூறி சிரித்தவர் கால் கட் செய்து விட்டார். அவன் கத்தியதில் என்னாச்சு சார் என தியா கேட்க அவன் கூறத் தொடங்கினான். அவர்களின் கல்யாணம் முதல் இன்று வரை நடந்த அனைத்தையும். உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு தெரியும், அந்த நிலா மேட்டர் இப்போதான் தெரியுது என கூறம், எப்படி என ஆதி கேட்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்பா, சொல்லணும்னா லஞ்சம் வேணும் என கூறி சிரித்தாள். சிஸ்டருக்கு இல்லாததா தரலாமே என கூறி புன்னகைக்கம், ஹாஹா ஓகே அண்ணா என்றவள், நான் இனி ஒன்று பண்றேன், சேர்த்து லஞ்சம் தந்துடுங்க என்றவள் அவள் திட்டத்தை கூறிவிட்டு அவன் என்ன லஞ்சம் தர வேண்டும் என கூறியவள் அவன் வாய் பிளப்பதை பார்த்து ஈ என பல்லை காட்டிவிட்டு சென்றாள். அபியின் மீது மோதிய பெண்ணை விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்தான் அவன். அவளோ தன் முன்னே அவன் நிற்பது கனவா நினைவா என தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள். ஹலோ ஹலோ என இதோடு பல முறை அவன் அழைத்து விட்டான். அவள்தான் எதையும் கவனிக்காமல் அவனை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். ஆதி அவர்களின் அருகில் வந்தும், ஓய் தியா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க என கேட்க அதுவரை திரும்பி நின்றவன் இப்போது ஆதியை பார்த்தபடி நின்றான். அபி என அவனை கட்டி கொண்டான் ஆதி. எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் சார் என்றவன் மெல்லிய புன்னகை ஒன்றை உதிர்த்தான். உன் கூட்டாளி இல்லாம இங்க வந்திருக்க என ஆதி கேட்க, அவன் கல்யாண வேலையில பிஸி சார், காம்பேரிங்க்கு பிராக்டிஸ் கொடுக்க வர சொன்னாரு முகி சார், அதனால தான் வந்தேன் என கூறினான். ஓ ஓகே என்றவன், இது தியா என் சிஸ்டர் மாதிரி என கூறம், ஹாய் என்றவன் பாய் சார் அப்புறம் பார்க்கலாம் என கூறி சென்று விட்டாள். அவனுக்கு அங்கு நின்று என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. ஏய் ஏன் இப்படி பேயடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்க ஐயோ அண்ணா, நான் அவரை என் பக்கத்துல பார்த்துட்டேன், என்னால முடியல, அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு என அவள் அபியை பார்த்ததில் உணர்ச்சி வசப்பட்டு கத்தி கொண்டிருக்க, பார்த்து பார்த்து லேண்டிங் மோசமாகிட போகுது என கூறி ஆதி சிரித்து கொண்டிருந்தான். பாதி தூரம் சென்றவன் திரும்பி ஆதி மற்றும் தியாவை பார்க்க, நம்ம முன்னாடி அமைதியா இருந்த பொண்ணா இப்படி பேசுறது? அவள் குழந்தை போல் சந்தோஷத்தில் குதித்து கொண்டிருப்பதை பார்த்தவன் கியூட் என கூறி சென்று விட்டான். அப்புறம் உங்க நிலா என்ன பண்றா என கேட்க, என் பேபிமா பிராக்டிஸ் பண்றான், இவ்வளோ நேரம் அங்கதான் இருந்தேன் என கூறி ஆதி புன்னகைத்தான். சைட் அடிச்சிங்களா என தியா கிண்டல் அடிக்க, ஏன் நான் என் பேபிமாவை சைட் அடிக்கிறேன், உனக்கு என்ன என ஆதி கேட்டுவிட்டு சிரிக்க, உங்க ரேடியோவை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, அந்த நிலாவை கண்டுபிடிக்க உதவுன என்ன மறந்துடாதீங்க அண்ணா. நான் மட்டும் மித்ரா தான் நிலான்னு சொல்லலைன்னா இப்படிதான் மித்ராவை சைட் அடிச்சுட்டு இருந்திருப்பீங்களா என தியா கேட்க, இதுல என்ன சந்தேகம், என் மனசு முழுக்க என் மித்ரா மட்டும்தான் இருந்திருக்கா. ஆனா அதை நான் புரிஞ்சிக்க தான் லேட் பண்ணிட்டேன். இன்னைக்கு தான் மித்ரா தான் எனக்கு எல்லாம்னு புரிஞ்சுது. ஐயோ கடவுளே, ஏன் இப்படி, இப்போ என் மனசு என்ன சொல்லுதுன்னே தெரியலையே என புலம்பியவன் திரும்ப அவன் முன் மித்ரா வந்து நின்றதை நினைத்தவனுக்கு அந்த கடவுளே அவள்தான் எனக்கு எல்லாம் என உணர்த்துகிறான் போல என நினைத்தவன் சிரித்து கொண்டே அவளிடம் பேச ஆரம்பித்தான். இப்போ என் மனசு மூளைன்னு எல்லாத்துலேயும் என் மித்ரா தான். அவ என் தேவதை. நான் அவளை எத்தனை முறை ஹர்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இருந்தாலும் அவ எனக்காக எனக்கு என்ன பிடிக்கும் என்பதை மட்டும்தான் பார்த்து பார்த்து செய்வா. நாம ஒருத்தரை காதலிக்கிறோம் என்பதை விட வேறு ஒருவரால் காதலிக்கப்படுகிறோம் என தெரிந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா? முகி என்கிட்ட சொன்னான், மித்ரா எந்த அளவு என்னை காதலித்தாள் என்று. ஆனா அந்த அன்புக்கு நான் தகுதியானவன் இல்லைன்னு நினைச்சேன். அதான் அவகிட்ட இருந்து விலகலாம்னு நினைச்சேன். ஆனா நான் அப்படி நினைச்ச அடுத்த நொடியிலிருந்தே அவளை பத்தி மட்டும்தான் நினைத்து கொண்டிருந்தேன். இப்போ என் நிலா தான் என் மித்ரான்னு தெரிஞ்சதும் டபுள் ஹாப்பி. கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அந்த மாதிரி என ஆதி பேசிக்கொண்டே செல்ல, ஐயோ அண்ணா போதும் என்றவள் சிரித்து கொண்டாள். என்ன தியா மேடம், உங்க ஆளு அபியை பார்க்க போகவில்லை போலையே என ஆதி கேட்க, ஐயோ அண்ணா, அவரை பார்த்தாலே லப்டப் லப்டப்னு துடிக்குது என் இதயம், எகிரி குதிச்சு கீழே விழுந்துடும் போல. அவள் தன் இரண்டு கைகளால் இதயம் குதித்து விடும் போல என செய்து காட்ட, சிரித்தவன், வா அவன்கிட்ட போலாம், நானும் இதயம் எகிரி குதிக்கிறத பார்க்கணும். பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. அது பழமொழியாச்சே, நீ சொன்னது பழமொழி இல்லையே என ஆதி கூறம், போங்க உங்க நிலாவை சைட் அடிக்கிற வேலையை பாருங்க, நம்மளை கலாய்க்க மட்டும் எங்க இருந்து தான் வராங்களோ. அவளை பார்த்து புன்னகைத்தவன், என் மித்ரா நிலா இல்லை, அப்பாடா அப்போ நான் தான் நிலா என கூறம், அது அவளுக்கு நான் வச்ச பெயர், அவ தான் என் மித்ரா, என் நிலா, என் குண்டு தக்காளி எல்லாம். ஆஹா, எங்க அம்மா என்ன நிலான்னு தான் கூப்பிடுவாங்க. அண்ணா அவங்களுக்கு அந்த பெயர் ரொம்ப பிடிக்குமாம். எனக்கு வைக்கலான்னு நினைச்ச பொழுது அப்பா தியானு தான் வைப்பேன்னு சொல்லிட்டாராம். அதனால என் அம்மா மட்டும் நிலான்னு கூப்பிடுவாங்க. எனக்கும் நிலா என்ற பெயர் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் நிலான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டேன் என கூறம், சரி என்றவன் அவளையும் அழைத்து கொண்டு மித்ரா இருக்கும் இடத்திற்கு சென்றான். சார், உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா என கேட்டுக்கொண்டே அவன் முன் வந்து நின்றாள் மித்ரா. வேர்வை துளிகள் முகமெங்கும் இருப்பதை பார்த்தவன், ரோஜா இதழ்களின் மேல் இருக்கும் பனித்துளி போல இருக்கே என மனதிற்குள் நினைத்தான். அவளை பார்த்து கொண்டிருந்தவன், சார் என மித்ரா கத்தலில் சுய நினைவிற்கு வந்தான். ஆ சொல்லு மித்ரா, உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா? சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் அதான் என நிறுத்தியவள், உங்களுக்கு வேலை இருந்தா நான் பஸ்ல போறேன் என்றவள் நகங்களை கடித்து கொண்டே அவனது பதிலை எதிர்பார்க்க, போலாமே, எனக்கு எந்த வேலையும் இல்லை செல்லம், உன்னை கூட்டிட்டு போறது மட்டும்தான் மாமாவோட வேலையே என மனதில் நினைத்தவன், இரு மித்ரா இப்போ வரேன் என முகிலிடம் சென்றான். டே மச்சான், எல்லா வேலையும் பார்த்துக்கோ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு என ஆதி கூறம், டே அபி, மற்றவங்க வேலையெல்லாம் என்னால் பார்க்க முடியாதுடா, அவனை இங்கிருந்து பார்க்க சொல்லு என முகி ஆதியை பார்த்து முறைத்து கொண்டே கூறினான். மித்ராவை பற்றி கூறி அவளுக்காக சண்டை போட்டதோடு சரி, அன்றிலிருந்து இன்று வரை ஆதியிடம் பேசுவதில்லை. முகியை பார்த்து சிரித்தவன் அவன் தோள் மீது கை போட்டுக்கொண்டு, நான் முக்கியமான வேலையா முக்கியமான ஒருத்தர் கூட போறேன், நீ காமெடி பண்ணாம வேலையை பாரு என்றவன் செல்ல முற்பட, அவன் இப்போ எந்த பொண்ணை கூட்டிட்டு போறானா அபி என முகி கேட்க, உன் தங்கச்சி கூட என ஆதி கண்ணடிக்கம், பார்க்குறவெல்லாம் எனக்கு தங்கச்சி ஆகிட முடியாது, என் மித்ரா மட்டும்தான் என் தங்கச்சி என கூறி ஆதியை பார்த்து முறைத்தான். அந்த தொங்கச்சியை தான் நானும் சொல்றேன், என் செல்லா குட்டி மித்ராவை கூட்டிட்டு போறேன் என்றவன் அவனை பார்த்து கண்ணடித்துவிட்டு அவன் கேசத்தை கோதிக்கொண்டு விசில் அடித்து கொண்டே சென்றான். அவன் செல்வதையே பார்த்தவன், இது என்னடா புது கதையா இருக்கு என வாயை பிளந்தவன், ஆனாலும் நல்லாதான் இருக்கு என கூறி சிரித்துவிட்டே தன் பணியை தொடர்ந்தான். அபிக்கும் எல்லையில்லா ஆனந்தம். அவன் மித்ராவை ஆதிசருக்கு பிடித்துவிட்டது. தான் காதல் தான் சேரவில்லை என்றாலும் அவள் காதல் சேரப்போகிறது. அந்த மகிழ்ச்சியிலேயே மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தான். அவன் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி ஏனோ தியாவையும் தொற்றிக்கொண்டது. சிரித்த முகமாகவே அன்று முழுவதும் வலம் வந்தாள். காரில் ஏறியவன் மித்ராவை ஏறச் சொல்ல அவளும் முன்சீட்டில் ஏறி அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். இந்த குண்டு தக்காளி பேச மாட்டா போலையே, என்ன பண்ணலாம் என யோசித்தவன், மித்ரா இன்னைக்கு ஈவினிங் ஏன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ண என கேட்க அவனை பார்த்து முறைத்தவள், அறிவுங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை, வேற யாருக்கு பண்றதா என மனதில் அவனை திட்டியவள் எதுவும் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். கேட்கக்கூடாத கேள்வி கேட்டுட்டோம் போல, என்னம்மா முறைக்கிறா? ஆதி, உன் நிலைமை மோசம்தான். இல்ல மித்ரா, அந்த செட்டப், அதாவது பூ கொட்டுனது, அப்புறம் நீ ப்ரப்போஸ் பண்ணது எல்லாம் என அவன் கூறி முடிப்பதற்குள், ஐயோ சார் அதை விடுங்க, நான் வேற வழி இல்லாம தான் அதை பண்ணேன். நீங்க என்றால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள், அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன் என கூறியவள், என்னால வேற யார்கிட்டையும் இப்படி சொல்லியிருக்க முடியாது சார் என மனதில் நினைத்து கொண்டாள். தெரியும் மித்ரா, உன்னால என்ன தவிர வேற யார்கிட்டையும் லவ் பண்றேன்னு சொல்ல முடியாதுன்னு என மனதில் நினைத்தவன் அவளை பார்த்து மெலிதாக புன்னகைத்தான். பிராக்டிஸ் எல்லாம் எப்படி போகுது? அதுவரை மௌனமாக இருந்தவள் அவன் புறம் திரும்பி அமர்ந்து கொண்டு ஆர்வமாக பேச ஆரம்பித்தாள். ஐயோ ராமா, இது என்ன எனக்கு வந்த சோதனை? என்னடி சொல்லும், இவ்ளோ கியூட்டா எக்ஸ்பிரஷன் கொடுத்து என்னை கொல்ற என மனதில் நினைத்தவன் அவளை விட்டு தன் கண்களை விலக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு காரை ஓட்டினான். இரவு நாளைக்கான ஆடைகளை எடுத்து வைத்தவள் கைகளில் மருதாணி வைக்க வேண்டும் என தோழி கூறியது ஞாபகத்திற்கு வரம் தோழி கொடுத்த மருதாணியை ஹாலிற்கு எடுத்துக்கொண்டு வந்தாள். அதை பார்த்த ஆதி அவளுக்கு வைத்து விட வேண்டும் என ஆசை எழ அவளிடம் சென்றான். மருதாணியை கொண்டு வந்தவள் எப்படி இரண்டு கைகளிலும் வைத்துக் கொள்வது என யோசித்துவிட்டு நாளை காலையில் தோழியிடமே சென்று வைத்துக் கொள்ளலாம் என முடிவெடுத்து தன் அறைக்கு செல்ல எழுந்தாள். மித்ரா என ஆதி அழைக்க, சொல்லுங்க சார். ஏன் மருதாணி வைக்காம உள்ள போற? ரெண்டு கையிலையும் வைக்கணும் சார், எனக்கு அப்படி வைக்க வராது, அதான் நாளைக்கு வைத்து கொள்ளலாம்னு என கூற, நான் நான் வேணா வச்சு விடவா என கேட்டவன் மித்ராவை பார்க்க அவள் சிரித்து கொண்டே, நீங்கெல்லாம் எனக்கு வச்சு விடுவீங்களா? உங்களுக்கு உங்க தோழிக்கு மட்டும்தான் வச்சு விட பிடிக்கும் என்றவள் உள்ளே செல்ல எத்தனிக்கம் உனக்கு வைத்து விடவும் பிடிக்கும் தான் என ஆதி கூறம் திரும்பி அவனை பார்த்தவள், ஆனா அன்றைக்கு நீங்க தான் எனக்கு வச்சு விட மாட்டேன்னு சொன்னீங்களே, யார் சொன்னா என்றவன், அடுத்த நாள் உன் கையில மருதாணி இருந்துச்சு தானே என அவன் கேட்க அவள் ஆமாம் என்று தலையசைத்தாள். ம் என்றவள் திரும்பி செல்ல, சார் அன்னைக்கு யார் வச்சு விட்டா? நான் அன்னைக்கு வேற ஒரு டென்ஷன்ல இருந்தனால அதை பத்தி யோசிக்க மறந்துட்டேன் என கூறம், ஓ என்றவன், அதுல ஜீட்டுன்னு எழுதிருந்துச்சா? ஆமா சார், ஆனா எனக்கு அது எதுக்கு போட்டாங்க, யாரு போட்டாங்கன்னு தான் தெரியல என்றவள் யோசித்து கொண்டே இருக்க, மரமண்ட மரமண்ட இவ்வளோ தெளிவா எல்லாம் கேட்குறேனே, எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு கேட்குறாளா பாரு, டியூப் லைட்டு என்றவன் அவள் யோசிக்கும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அங்கதான் ஒன்றும் இல்லையே, இன்னும் எதுக்கு யோசிச்சுட்டு என ஆதி கூறம் அவனை முறைத்தவள், நீங்க தான் எனக்கு போட்டு விட்டீங்களா என கேட்கும் அவன் ஆம் என்று கூறினால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் என அவன் கண்களையே பார்க்க அவன் ஆம் என தலையசைத்தான். அன்று முகிலின் திருமணத்தில் மித்ராவிற்கு மருதாணி வைக்க பிடிக்காது என கூறி நந்துவிற்கு மருதாணி வைத்து விட்டாலும் மனம் தாங்காமல் மித்ராவின் அறைக்கு சென்றான். குழந்தை போல தூங்கிக் கொண்டிருந்தவளை கண்டவன் சிரித்து கொண்டே அவளுக்கு மருதாணி வைத்து விட்டான். விழிகள் விரித்து அப்படியா என மித்ரா கேட்க அவள் கேட்ட அழகில் சொக்கித்தான் போனான். அவளை அணைக்க துடித்த கைகளை கட்டுப்படுத்த சிரமப்பட்டவன் நான் போறேன் என கூறம், மருதாணி போட்டு விடுங்களேன் ப்ளீஸ் என அவள் கண்களாலே கெஞ்ச, பாவி பாவி மனுஷனை பாடா படுத்துறாளே என மனதில் புலம்பியவன் அவளுக்கு வைத்துவிட ஆரம்பித்தான். அவனையே மித்ரா பார்த்து கொண்டிருக்க, போதுமா போதும் என்ன சைட் அடிச்சது என ஆதி தலையை நிமிர்த்தாமலே கூறம் அதில் நாணம் கொண்டவள் தலை குனிந்து கொண்டாள். அவளை அறைக்கு அழைத்து சென்றவன் அவளை படுக்க வைத்து பெட்ஷீட் எடுத்து போத்தி விட்டான். அவள் அவனை பார்த்து புன்னகைக்கும் குட் நைட் என கூறியவன் வெளியே செல்ல, சார் ஜிடி அப்படின்னா என்ன? அவளை பார்த்து கண்ணடித்தவன் குண்டு தக்காளி என கூறிவிட்டு சென்று விட்டான். ஐயோ என கூறியவள் முகத்தில் புன்னகை அரும்பியிருந்தது. காலையில் புடவையில் தயாராகி வந்தவளை கண் கொட்டாமல் பார்த்தான். வீசி வரும் தென்றலே, பூத்து வரும் புன்னகையே, பூமிக்கு அழகு சேர்த்த மங்கையே, குயிலின் கூவுதலை குத்தகைக்கு எடுத்து பேசுபவளே, காற்றோடு வார்த்தை கலந்து வீசுபவளே, கண்களால் காவியம் இயற்றுபவளே, சிரிப்பால் மனதை கொள்ளையடிப்பவளே.
என மனதில் கவிதைகள் ஓட அவளின் அழகை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் ஆதி. முகிலின் திருமணத்தின் போது அவளை புடவையில் பார்த்திருக்கிறான். ஆனால் அன்று போல் இல்லாமல் ஏதோ ஒன்று அவனை இன்று இம்சை செய்தது. சிவப்பு நிற புடவையில் அவள் கார்கூந்தல் காற்றில் நடனமாட என்றும் முகத்தில் ததும்பி இருக்கும் புன்னகையில் அவனை நோக்கி வந்தாள். ஐந்தடிக்கும் சற்று குறைவான உயரம், அழகான கார்கூந்தல், என்றும் புன்னகை மாறாத குழந்தை முகம், பார்ப்போரை கவரும் நிறம். இன்றுதான் முதன் முதலாக மித்ராவை பார்க்கிறான். கண்களில் காதலுடன். ஆதியின் அருகில் வந்து நின்றவள் அவன் கண்களை காணாமல் தன் புடவையை பற்றி கேட்டுக்கொண்டிருக்க அவனிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் இருக்க நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவன் பார்வை அவளை ஏதோ செய்ய அவளின் புடவை நிறத்திற்கே அவளின் முகமும் மாறியது. அவள் வெட்கப்படுவதை உணர்ந்தவன் அவளை பார்த்து புன்னகைத்து கொண்டே இன்னும் அவளிடம் நெருங்கி நின்றான். மருதாணி வாசமும் காற்றில் ஆடும் கார்கூந்தலில் இருந்து வரும் சீயக்காய் வாசமும் அவனை ஏதோ செய்யும் அவள் நெற்றியில் அழுத்த முத்தமிட்டான். கண்கள் விரித்து அவள் அவனை பார்க்க அவளை பார்த்து கண்ணடித்துவிட்டு அவன் சென்று விட்டான். மந்திரித்து விட்டவள் போல அவனை பின்தொடர்ந்து சென்றாள். கல்லூரியின் முன் இறக்கிவிட்டவன் ஒரு நிமிடம் என கூறி ஆல் the best என கூற ம் என தலையசைத்தவள் எதுவும் பேசாமல் சென்றாள். அவள் இதயத்தின் துடிப்பு அவளுக்கே கேட்கும் போல. முதல் முத்தம், அதுவும் தன்னவனிடமிருந்து. மகிழ்ச்சி அடைவதா வருத்தம் கொள்வதா எதுவும் தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு மூலையில் சந்தோஷமாக இருக்க தன் தலையில் கொட்டிவிட்டு நண்பர்களை தேடி சென்றாள். அவளின் அனுமதி இல்லாமல் முத்தமிட்டதில் தன்னை தப்பாக நினைத்து விடுவாளோ என மித்ராவை பார்த்து கொண்டிருக்க இறுதியில் அவள் சிரித்து கொண்டு செல்வதை பார்த்ததும் சந்தோஷம் தாங்க முடியாமல் ஆ உ என கத்தி குதிக்க ஆரம்பித்து விட்டான். லவ் you D குண்டு தக்காளி என கூற யாருடா அது? அவனை முறைத்து கொண்டே வந்து நின்றான் முகில். ஈ என இழித்தவன் மித்ரா என கூற டே டே ப்ளீஸ்டா வெக்க மட்டும் படாத, சகிக்கல, எப்போ இருந்துடா இப்படி என கேட்கம் நடந்த அனைத்தையும் கூறியவன் கடைசியில் முகி கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான்.